ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு புதிய auto driver Sterling Road ஹிஸ்டரியே தெரியாம ராத்திரி ஒன்றரை ஏஎம்க்கு ஸ்டாண்ட் பைல நிக்கிறான். அவன் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் பாப்அப்: “Kilpauk Hospital, ஒரு seat. Pickup location Sterling Road bus stop.” அவன் போயிற்று. பெஞ்சில ஒரு பெண், நீல salwar, தலைய கீழ வச்சு கூலிங் சேம் பேசுறதே மெதுவா, “ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க.” ஆட்டோ ஓட ஆரம்பிச்சதும் ஏதோ ஐஸ் போல ஒரு கூல்ட் ஏர் அவனோட நெக்குக்கு பின் பிரஷ் பண்ணுது. மிரர்ல பார்த்தான், அவள் நிழல் இல்ல. ஆனா சீட்ல வெயிட் இருக்கிற மாதிரி ஆட்டோ சற்று கீழே அமர்ந்திருந்தது. Kilpauk Hospital gate வந்ததும் அவன் ஸ்லோவா திரும்பி பார்த்தான். சீட் எம்டி. ஆனா சீட் கவர்ல ஒரு நீல நிற தண்ணீர் வட்டம் மட்டும். அவன் வீட்டுக்கு போய் மொபைல் ஓபன் பண்ணினான். ஷாக்! இரவு ஒன்று ஏஎம்க்கு வந்த புக்கிங்கா? அதன் status “Cancelled — Rider deceased two thousand fourteen”. அந்த ஆப்ல பிழை வராது. அது ஹிஸ்டரியும் புல் பண்ணாது. அது ஒருத்தி மட்டும்தான் செய்ய முடியும். அவரே சொன்னார், அவ என்னோட ஆட்டோக்கு வந்தது ரைடுக்கல்ல, அவளோட பயணத்தை முடிக்க.